அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு சிறப்பான திக்கரை நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேங்க. இந்த திக்கரை நபிமார்கள் ஓதியிருக்காங்க. இந்த திக்கருடைய சிறப்பு என்னென்னா, நபிமார்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு வச்சுருக்குங்க. அல்லாஹ் தஆலா நபிமார்கள் துவா செஞ்ச உடனேயே கபூலாக்கியிருக்காங்க. இதுதாங்க இந்த துவாவுடைய சிறப்பு. ஏன்னா நபிமார்கள் எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் திக்ரில் உட்காந்து அல்லாஹ்கிட்ட அழுது துவா கேட்பாங்க. அல்லாஹ் தஆலா அதை பூர்த்தி செஞ்சு வைப்பான். அதே தான் நம்மளும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இன்றைக்கி வரைக்கும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருந்தாலும், ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும், ஏதாவது ஒரு சோதனைகள் இருந்தாலும் அல்லாஹ் தாலா கிட்ட திக்ர் செஞ்சு அதை முறைப்படி நம்ம வாங்கி கொண்டுள்ளோங்க. அல்லாஹ் தாலா நிச்சயமாக நம்ம தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான். ஏன்னா நம்ம படித்த ரப்பு நம்மளை மகிழ்ச்சியாக வைக்கத்தான் எப்பவுமே நினைப்பானே தவிர நம்மளை கஷ்டப்படுத்தி எப்பவுமே பார்க்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்வாதாரம் அதிகமாகுதுங்க. அல்லாஹ் தாலா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை அதிகமாக்கி மகிழ்ச்சியானதாக ஆக்குறான். நம்மளுக்கு பொருளாதாரமும் அதிகமாகுது. நம்மளுடைய துன்பங்கள், நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா போக்கி விடுறாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பவர்ஃபுல் வாய்ந்த இந்த ஜிக்கிரை நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இந்த திக்கரை நாற்பது முறை ஓதி வாருங்க. இந்த திக்கரை நாற்பது முறை நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்கள் தேவைகளை உடனே பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. அது நீங்கள் ஓதின உடனேயே இந்த திக்கரை ஓதின உடனே பூர்த்தி செஞ்சு வைக்கலாம், அல்லது கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக நீங்கள் பட்ட அனைத்து சோதனைகளுக்கும், அனைத்து கஷ்டங்களுக்கும், அனைத்து மன கவலைகளுக்கும் இரட்டிப்பாக, அதாவது இரண்டு மடங்காக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தருவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திக்கர் தான் இது. இந்த திக்கர்லேயே இஸ்திக்ஃபாரும் இருக்குது, அல்லாஹ் தஆலாவுடைய ரஹமத்தும் இறங்கி இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திக்கர் தான் இது. நபிமார்கள் ஓதியிருக்காங்க. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனுடைய வயிற்றுல இருக்கும்போது அவங்க இந்த திக்கரை தான் அதிகமாக ஓதி வந்துட்டு இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா அவருடைய அருளை கொண்டு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த மீனுடைய வயிற்றுலேருந்து வெளியே வர வச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த திக்கர் தான் நம்ம பொறுமையாக இருந்து அல்லாஹ் தஆலா கிட்ட கேட்டு வாங்கி கொள்ளலாங்க, நம்ம எந்த தேவையாக இருந்தாலும். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த திக்கரை நாற்பது முறை நீங்கள் ஓதி வாருங்க. எந்த மாதிரி ஒரு கஷ்டமாக இருந்தாலும் உங்களை விட்டு அல்லாஹ் தஆலா அதில் பாதுகாப்பு கொடுத்து அவனுடைய அருளே தருவாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். இந்த திக்கரை ஓதுவதற்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸலவாத்தை ஓதிக்கொள்ளுங்க. மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. பிறகு நாற்பது முறை இந்த திக்கரை ஓதுங்க.
நாற்பது முறை ஓதிவிட்டு திரும்பவும் மூன்று முறை இந்த திக்கரை ஓதிட்டு அல்லாஹ் தலா கிட்ட உங்கள் துவாவை கையேந்தி கேளுங்க, அழுது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தலா நிச்சயமாக உங்களுடைய துன்பங்கள், உங்களுடைய கவலைகள், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அனைத்து சோதனைகளிலிருந்தும் அல்லாஹ் தலா பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதிலிருந்து வெளியே வந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தருவான் இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த திக்கரை பார்ப்போம். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். என்னுடைய விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர யாருமில்லை, நீயே மகா தூயவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் உள்ளவனாக ஆகிவிட்டேன். இது தாங்க இந்த துவாவுடைய பொருள். இதிலே இஸ்திக்ஃபாரும் இருக்குது, அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத்தும் இருக்குங்க. இந்த திக்கரை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாற்பது முறை தொடர்ச்சியாக ஓதி வாருங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகை தொழுகிறீங்க இல்லையா, அந்த ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த துவாவை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து சோதனைகளையும் அனைத்து குறைகளையும் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தலா நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.